வணக்கம் குட்டீஸ், நான் உங்க மதி. இன்னைக்கு அவ்வை பாட்டி வேஷத்துல அவ்வை மதியா வந்திருக்கேன். ஆத்திச்சுடிங்கிறது அவ்வையார் இயற்றிய நீதி நூல்ல ஒண்ணு. இன்னைக்கு நான் உங்களுக்கு நம்ம அவ்வை பாட்டி சொன்ன ஆத்திச்சூடியிலிருந்து ஃபர்ஸ்ட் பாடலையும் அத புரிஞ்சுக்கிற மாதிரி ரெண்டு அழகான குட்டி கதைகளையும் சொல்ல போறேன். நீங்க எல்லாரும் ரெடியா? அது என்னன்னா, அறம் செய விரும்பு. அறம் செய்ய விரும்புனா மற்றவர்களுக்கு நல்லது செய்ய ஆசைப்படுறது, கெடுதல் செயல்களை செய்யாமல் இருப்பது, யாருக்காவது கஷ்டம்னா உதவி செய்ய நினைக்கிறது, யாரையும் கஷ்டப்படுத்தக் கூடாதுன்னு நினைக்கிறது, நம்ம கிட்ட இருக்கிற திங்ஸ இல்லாதவங்களோட ஷேர் பண்ணிக்கிறது, யாரையும் தாழ்மையா நினைக்காதது, மத்தவங்களோட ஹாப்பினஸ்க்கு காரணமா இருக்கிறது. இப்படி எதிர்பார்ப்பு இல்லாம செய்யற எல்லாமே அறம்தான் குட்டீஸ். இப்போ நான் உங்களுக்கு குட்டி பையன் புகழோட கதைய சொல்ல போறேன். ஒரு நாள் டவுன் பஸ்ல எப்பயும் போல கூட்டமா இருந்துச்சு. எல்லா சீட்டுகளும் ஃபுல்லா இருந்துச்சு. நிறைய பேர் சீட் இல்லாம நின்னுட்டு தான் வந்தாங்க. அந்த பஸ்ல 2 வயசு குட்டி பையன் புகழ் சீட்டுல உட்கார்ந்திருந்தான். அவன் அம்மா அவன் பக்கத்துல நின்னுட்டு இருந்தாங்க. அப்போ அடுத்து வந்த பஸ் ஸ்டாப்ல ஒரு வயசான தாத்தா பஸ்ல ஏறினாரு. அவரு நிக்க முடியாம தடுமாற்றத்தோட பஸ் கம்பிய புடிச்சுக்கிட்டு சோர்ந்த முகத்தோட நின்னுட்டுக்கிட்டு இருந்தாரு. பஸ்ல இன்னும் கூட்டம் அதிகமா ஏற அவரு நிக்கவே முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அத பார்த்த குட்டி பையன் புகழ் தாத்தா கஷ்டப்பட்டு நிக்கிறத பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டான். உடனே மெதுவா எழுந்திருச்சு நின்னு, நீங்க என் சீட்ல உட்காந்துக்கோங்க தாத்தான்னு சொன்னான். தாத்தாவுக்கு ரொம்பவே ஆச்சரியம். அவரோட கண்ணுல கண்ணீர் கசிஞ்சுது. தாத்தா சீட்டுல உட்கார்ந்துட்டு பையன் புகழ பார்த்து, நீ ரொம்ப சின்ன பையனா இருந்தாலும் மனசுல ரொம்ப பெரிய ஆளா தெரியறப்பான்னு சொல்லிட்டு சந்தோஷமா அந்த குட்டி பையனை பிளஸ் பண்ணாரு. தாத்தாவோட முகத்துல புன்னகைய பார்த்ததும் குட்டி பையனும் ஹாப்பி, பஸ்ல இருந்த எல்லாரும் ஹாப்பி. அடுத்ததா நம்ம சுட்டி பையன் குட்டுவோட கதைய பார்க்க ஆர்வமா இருக்கீங்களா சுட்டீஸ்? ஒரு நாள் காலையில குட்டு வீட்டுக்கு வெளிய தெருவுல விளையாடிட்டு இருந்தான். அப்போ பெரிய மரத்துக்கு பக்கத்துல ஒரு சின்ன தண்ணி நிறைஞ்ச குட்டை இருந்துச்சு. அதுல ஒரு எறும்பு தண்ணில விழுந்து தத்தளிச்சிட்டு இருக்கிறத பார்த்தான். அந்த நேரம் பார்த்து மழையும் பொழிய தொடங்கிச்சு. எறும்பு இன்னும் கஷ்டப்பட்டுச்சு சர்வைவ் பண்றதுக்கே. அத பார்த்து அவனுக்கு ரொம்ப பாவமா இருந்துச்சு.
அச்சச்சோ பாவம், அந்த எறும்பு தண்ணில விழுந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கே. அப்போ அந்த எறும்பு குட்டு கிட்ட ஹெல்ப் மீ ஹெல்ப் மீன்னு கேக்குற மாதிரி இருந்துச்சு அவனுக்கு. அந்த நேரத்துல ஒரு தவளை வேற இந்த எறும்பு பக்கத்துல வந்துச்சு. எறும்பு நினைச்சது நம்ம அவ்ளோதான் முடிஞ்சோன்னு. பட் லக்கிலி அந்த எறும்ப கிராஸ் பண்ணி போயிடுச்சு. எப்படி எறும்ப காப்பாத்துறதுன்னு யோசிச்சுட்டு இருந்த குட்டுக்கு அப்போ ஒரு ஐடியா வந்துச்சு. உடனே மரத்துக்கு கீழே கிடக்கிற ஒரு பெரிய இலையை எடுத்து குட்டையில இருக்கிற அந்த எறும்பு பக்கத்துல போட்டான். அந்த எறும்பும் ரொம்ப ட்ரை பண்ணி அது மேல ஏறி வெளியே வந்துருச்சு. அதோட குட்டி கைய உயர்த்தி குட்டுவுக்கு thanks சொல்லிட்டு கிளம்பிருச்சு. பாத்தீங்களா குட்டீஸ், இந்த கதையில வர்ற புகழ் குட்டு ரெண்டு பேருமே குட்டி பசங்க தான். ஆனா அவங்க கஷ்டப்படுறவங்கள பார்த்து அவங்களுக்கு என்ன ஹெல்ப் நம்மளால பண்ண முடியும்னு யோசிச்சாங்க. யோசிச்சு ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப்ல சின்னது பெருசு அப்படின்னு எதுவுமே இல்ல குட்டீஸ். குட்டி குட்டி ஹெல்ப் கூட கஷ்டப்படுறவங்கள காப்பாத்த பெரிய அளவுல ஹெல்ப் பண்ணும். இதுதான் குட்டீஸ் நம்ம அவ்வை பாட்டி சொன்ன அறம் செய விரும்பு. நம்ம பக்கத்துல யாருக்காவது ஏதாவது கஷ்டம்னா நம்மளால முடிஞ்ச உதவிய கண்டிப்பா பண்ணணும். உதவி செய்ய ஆசைப்படணும், உதவி பண்ணணும். அதுதான் உண்மையான அறம். நீங்களும் நம்ம புகழ் குட்டு மாதிரி யாருக்காவது கஷ்டம்னா கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுங்க குட்டீஸ். அவ்வை பாட்டி சொன்ன அறம் செய்ய விரும்புனா என்னன்னு உங்களுக்கு இப்போ சூப்பரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து அவ்வை பாட்டியோட எந்த பாடலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை கமெண்ட் பண்ணுங்க. அந்த ஸ்டோரியோட அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். பை பை சுட்டீஸ்.